எப்பா நல்ல மேல கெட்டுப்பா, கூட ரெண்டு மூணு வாங்கியிருக்கலாமல்ல.
ஏகண்ணு ஒரு ஸ்டார் இருநூறு ரூபா, இதுக்கே அடிச்சு புடிச்சு பைசா மிச்சம் முடிச்சு வாங்கியிருக்கேன்.
இது என்னத்துக்கு?
ஆ விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஏடி ஸ்டார் டீ கிறிஸ்துமஸ் வருவல்ல அதுக்கு.
எங்க பழைய ஸ்டார் உள்ள கடக்குன்னு சொல்லதானங்க செஞ்சேன், அதை விட்டுட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கேரு. ஆ, பைசா இல்லாத நேரத்துல உமக்கு இது தேவையாங்கும்.
ஏம்மா அதான் பிஞ்சு போச்சு இல்லாமா, இப்ப என்ன இரநூறு ரூபா தான் ஒரு ஸ்டாரு.
இருநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காரா? ஏங்க இந்த மிக்சில அந்த சாருக்கு அடியில உள்ள இது உடைஞ்சு போச்சு, ஒண்ணு நல்லாக்கி கொண்டு வரேன்னு சொன்னதுக்கு நூத்தி அறுபது ரூபாய் கேக்கானதானே ரெண்டு நாளா வாய முடிச்சு உட்கார்ந்திருக்காரு. இப்ப இந்த ஸ்டார் முக்கியமா? இல்லைன்னா பரவாயில்ல, அவ்வளத்தையும் உள்ள அடுக்கி வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு கொண்டு மாட்ட வேண்டியதானே போய். பேருக்கு ஒரு ஸ்டார் தொங்க விடணும், அதுக்கு நீ போய் வாங்கிட்டு வந்திருக்காரு பாரு. இந்த சாரை எவன் சரி பண்ணி தருவான்?
ஏட்டி சாரெல்லாம் ஒரு விஷயமாட்டி, வருஷத்துக்கு ஒரு நாள் வீடு ஃபுல்லா அழகா வெளிச்சம் கட்டி லைட்டு போட்டு ஜாலியா கொண்டாடுவோம். அதுக்கும் போட்டு எசிலிட்டு கிடக்க அந்த பழைய இதுதான் கிழிஞ்சு தொங்கு தானே இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். சே சிறப்பா பேசாம போ முதல்ல.
அதானே ஏமா எப்ப பாரு ஏசிக்கிட்டே இருக்க அப்பாவ.
ஐயய்யய்ய, இவரு கெட்டு போக காரணமே நீங்க தான் மட்டி. ரெண்டு பொட்டச்சோலை பெத்து போட்டிருக்கேனா பொட்டச்சோலை. ஏடி உங்களுக்கு பைசா அருமை தெரியவே தெரியாது டி. நாளை பிள்ளை கல்யாணம் ஆகி மாப்பிள்ளைக்கார ஒரு ரூபா தராம உங்களை அலைய விட்டான்னு வையி, அப்ப புரியும் பைசா அருமை. பிள்ளைகளும் நம்மள போல இருக்க கூடாதுன்னு நாலு வார்த்தை படிச்சு நாலு வேலைக்கு போகணும்னு சொல்லி தான் படிக்க வைக்குது. இதுவும் நம்ம கிட்டயே எதிர்த்துக்கிட்டு நிக்க அளவுக்கு நமக்கு எந்த ஒண்ணுமே சொல்ல வழி இல்ல.
நீ என்னட்டி என்னத்துக்கு என்னவோ பேசிட்டு இருக்க? இத்தனூண்டு ஒரு இருநூறு ரூபா ஸ்டாரை வாங்கி மாட்டினதுக்கு பிள்ளைகளோ படிப்பு வேலை மாப்பிள்ளை கல்யாணம்னு போயிட்டு இருக்க.
ஒண்ணு இல்லப்பா, கொஞ்சம் நிம்மதி இல்லாத வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். வேற சொல்லதுக்கு என்ன இருக்கு?
இவ என்ன கண்ணு இப்படி ஆயிட்டா?
ஏம்மா ஏம்மா சரி போட்டுப்பா. எப்ப பழைய ஸ்டார் மேல ட்ரங்கில் வச்சிருக்காம்மா, அதை எடுத்து இந்த பக்கம் கெட்டி விடுப்பா. லைட்டெல்லாம் போட்டு அழகா வைப்பா. குடிலு மட்டும் வாங்கி தரவே மாட்டேங்க நீ.
குடிலு இதை நான் குடிலேயே வாங்கிட்டு வந்தேன்னு வைக்கி அவ என்ன புதைச்சிருப்பா. அடுத்த வருஷம் வாங்கலாம் சரியா கண்ணு?
சரிப்பா. அம்மாடி அம்மாடி ஒரு தரம் பார்க்கவா ஐயாடி ஐயாடி. எடி
பாட்டி
எடி என்ன தலையை தொங்க விட்டுட்டு இருக்கையா? எடி மாப்பிள்ளையும் பொண்டாட்டி எப்பமா அடிதான் போட்டுட்டு இருப்பேலாட்டி, எங்க வேலையை போயிட்டானே?
எங்க பாட்டி அடி ஒண்ணும் போடலாச்சு, இந்த புள்ளையில போட்டு என்ன பாடா படுத்துவாச்சு. பைசா இல்லாத நேரத்து மிஸ்ஸிங்களோட இந்த சார மாட்டி தரேன்னு சொன்னதுக்கு இது மாட்டி தரலாச்சு. இப்ப புதுசா போய் ஒரு ஸ்டார் வாங்கிட்டு வந்திருக்காரு. இவருக்கு இது தேவையா? இருக்கிற என்னத்தையும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி மாட்ட வேண்டியதுதானே. பழைய ஸ்டார் நாளெல்லாம் கிடக்குது, இப்ப இந்த ஸ்டார் முக்கியம்னு வாங்கிட்டு வந்திருக்குது பாருங்காச்சி. அது சொன்னதே கடந்த ரெண்டு கடந்த ஆள் ஆடுன்னு அடிச்சு என் போக்குல வந்துட்டேன்.
ஏடி இது காட்டி ஏடி வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு சாரை மாட்டி கொண்டாட போறவ இதை போட்டு இருந்து அழைச்சிக்கிட்டு மூஞ்சிக்கிட்டு வந்திருக்கியாங்க.
என்னத்த போட்டு பைசா இல்லாத நேரம் இப்ப இது முக்கியம். சொன்னா நம்மள பைத்தியார நாய்வல் ஆக்கிட்டு கிடக்குதுவா.
எடி பண்டிகை வரேதான் வருவு, பைசா எல்லாம் போகும். தீபாவளிக்கு ஒரு தொகை இழுத்து விட்டாச்சு. இல்லை அடுத்து நாளைக்கு கிறிஸ்துமஸ் வருவு. கிறிஸ்துமஸுக்கு எவன்ட்டு டீ பைசா அடிக்க நீ ஆட்டுக்கறி எடுக்கலைன்னா கடந்து ஆடு ஆடுன்னு ஆடுவாரு. இவர் தஞ்சு வச்ச மாதிரி என்ன செய்யமுனே தெரியலட்டி நானே முழிச்சுக்கிட்டு கிடக்கேன்.
Jingle bells, jingle bells, jingle on the way.
I Christmas தாத்தா வர வச்சு எனத்தையும் கையில கிடக்கே தருவாரு.
கிறிஸ்துமஸ் தாத்தா, happy Christmas, happy Christmas.
Happy Christmas, happy Christmas.
Happy Christmas, happy Christmas தாத்தா.
உங்கள் பங்கு ஊழியத்திற்கு தேவை. உங்களால என்ன முடியுமோ அதை கொடுங்க. நாங்க அதை வச்சு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுப்போம். உங்கள் பங்கு ஊழியத்திற்கு தேவை. Happy Christmas.
யாச்சி யாச்சி
எடி பைசா கிடந்தா குடுட்டி, கையில பெரிய பெட்டியா வச்சிருக்காரு. எடி பைசா கொடுத்தா பிட்டு பிட்டு தருவாருன்னு நினைக்கேன். எடி இருக்கணும் குடுட்டி.
யாச்சி, பைசா கொடுத்தா இல்லாத பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பாரு போலாச்சி. இருங்க, பைசா ஏன்டி இருக்குன்னா கொடுக்கேன். ஏட்டி ஊதா வா போவோம், கிறிஸ்மஸ் தாத்தா கூட. வா வா, happy Christmas, happy Christmas.
Jingle bells, jingle bells, jingle on the way.
Jingle bells, jingle bells, jingle all the way.
தாத்தா வராரு, கிறிஸ்மஸ் தாத்தா வராரு, கதிர விட்டா போறாரு, கதிர விட்டா போறாரு.
ஐயோ யாச்சி, பைசா வாங்கிட்டு அவர் போக்குல போறாரு, கையில இருந்த கிஃப்ட் தரல.
ஆமாடி, அதை தருவாருன்னு பாத்து. ஐயா ஐயா, அந்த பிள்ளைகளோட பின்னாடி கொட்டு எடுத்துட்டு போவும். ஏடி கிப்பிட்டு தர தானே கிறிஸ்துமஸ் தாத்தா.
போச்சு போ, இருந்த சில்லறையும் எடுத்து கொடுத்தேன், திரும்ப தர மாட்டாரா? அந்த கிஃப்ட் பாக்ஸ் பெருசா இருக்குன்னு சொல்லி லாச்சி கொடுத்தேன் தாத்தா.
ஆ தருவாரு, வாய பழஞ்சு பின்னாடி அப்பா. அவ்வளவு தாத்தா பெய்யாது இல்ல.
என்ன ஆச்சி இப்படி சொல்லுதிய? கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா, ப- பைசா.
அவரு தான் தெளிவா சொல்லிட்டு போறாரு, ஊழியத்துக்கு உங்க பங்கு தேவா, இல்லாதவங்களுக்கு கொடுக்க போறேன்னு. ஏடி நில்லுடி.
யாச்சி, இப்பதான் அவர் அறுத்து கிழிச்சிட்டு வந்து இருநூறு ரூபாய் வேஸ்ட் ஆக்கினாருன்னு இருக்க பைசா அள்ளி கொடுத்து என்னாச்சு செய்துக்கு?
தலையில நாடு நில்லு. ஏடி ஆச்சி ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன ஐடியா? நான் கொடுத்த பைசா ஒரு இருபது முப்பது ரூபாய் இருக்கும். எனக்கு என் பைசா மட்டும் கிடைச்சா போதும், காய்கறி வாங்குறதுக்கு அது ஆகும்.
ஏடி ஆச்சிக்கு தலையில தான் முடி இல்லை இல்லாட்டி நான் வந்து தொப்பி வச்சு கிறிஸ்துமஸ் தாத்தா போல வாரேன். என் பின்னாடி ஒரு தட்டை தூக்கிட்டு நீ வாட்டி, இன்னைக்கு புள்ள பங்கு பிரிப்போம். எப்படி ஐடியா?
சீ யாச்சி, கோயில்ல உள்ள ஆளுவ பார்த்தாவன்னா அவ்வளவுதான். போங்காச்சி, நான் வரல.
ஏட்டி வேஷம் போட்டு தரட்டி போறோம், ஆளுகளுக்கு கண்ணு தெரியாது டி. யாராவது ஏதாவது கேட்டா வேணா அந்த கோயில் இந்த கோயில் சமாளிச்சிருவோம். ஏட்டி ஒரு பங்கு சரட்டிடலாம் முட்டி.
யாச்சி, நம்மளும் திருப்ப கிப்பு கிப்பிட்டு கொடுக்கணும்ல.
என்ன வேற வந்தாரு, எனக்கு போட்டு தந்தாரு. ஆளுக்கு ஐம்பது பைசா முட்டாய் வாங்கி கொடுப்போம்.
தாத்தா வராரு, கிறிஸ்மஸ் தாத்தா வராரு. Jingle bells, jingle bells.
தாத்தா
எல்லாரும் கொண்டாடுவோம் கிறிஸ்துமஸை, எல்லாரும் கொண்டாடுவோம்.
ஏய்
Jingle bell jingle bell jingle all the way.
பாஜி அவர் கண்டுக்கிடாம வராரு. ஏடி சொல்லே கழட்டி ஏடி ஆச்சிட்டு கிறிஸ்துமஸ் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து போடுவா மட்டி. நீ பின்னாடி சட்டை தூக்கிட்டு வந்தா போதும். எப்படி
கேக்க நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க.
பைசா வேணும்னா எதுக்கு ஒரு மாதிரி இருக்க போது வள்ளி எல்லாம் கூப்பிடு. வள்ளி கொட்டடிப்பா, கீதா பின்னாடி ஆடிட்டு வருவா, ஆச்சி முன்னாடி போவேன், நீ சட்டை தூக்கிட்டு நடுவுல வா. எப்படி?
சரி ஆச்சி, அப்படியே செய்வோம்.
அவ்வளவுதான். போன போடு வள்ளிக்கு.
யாச்சி போன் போட சொல்லிட்டு எங்க போய்? யாச்சி
என்னடி ஒரு காரியம் செய்ய முன்னாடி வாட்சி வாட்சின்னு வாரா நேரம். ஏடி போனமா வேண்டாமா?
போனும் போனும், போனா பைசா கிடைக்கும்ல, போனும்.
அவன் பின்னாடியே வாயா. என்ன பார்த்துட்டு சிங்கிள் சைஸ் என்ன ஏடி பார்த்து முன்னாடி என்ன பண்றது?
Single single bell single bell single bell பே.
என்னது சிங்கிள் சைஸ்? என்னடி வாயில நுழைய மாட்டேங்குது?
யாச்சி single single bell single bell single bell பே.
சிங்கிள் பெழுப்பையா? எது தெரிய மாட்டி தப்பு தப்பா பாடி அது வேற மாட்டிட கூடாது டி.
தெரியும் ஆச்சி, சேர்ந்து பாடுவோம் தெரியாது. இப்ப பாருங்க, ரெடி ஒன் டூ த்ரீ பாடுங்க.
Single bell single bell single bell C.
Single bell single bell single bell சே.
ஆமா டி, சேர்ந்து பாடுனா தப்பு தெரிய மாட்டேங்குது.
ஆ அப்படிதான் இப்படிதான் நினைக்க. போற வழியில யாராவது பாட்டை திருத்துனாங்கன்னா திருத்திக்கிட்டு போவோம் வாங்க. சிங்கிள் பெல்
எப்படி நிப்பாட்டுடி? இப்பமே பாடினா கண்டுபிடிச்சுவாங்க. ஆச்சி போய் மேக்கப் போட்டுட்டு வர, அதுக்கப்புறம் பாடுவோம் வா.
எப்படியோ யாச்சி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போல திரட்டி தந்துட்டே இருந்தா காய்கறி சாதனம் வாங்கிடுவேன் ஆச்சி.
எடி நான் ஒரு நாலாயிரம் ரூபாய் கடன் கொடுக்க வேண்டி இருக்கும் டி. ஊர் உலகம் முழுக்க தட்டு தூக்கிட்டு நெபுலா திரியணும் சரியா? அப்பதான் கடை அடைக்க நாலாயிரம் ரூபாய் ஜாரும். நாலு ரெண்டு அஞ்சு ஆறு ஆறாயிரம் ரூபாய் ஜாச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
Single bell single bell single bell say jingle bell jingle bell jingle bell say. சீக்கிரம் போய் துணியை வாங்குவோம்.
வாடகை துணி வாங்க நூறு ரூபாய் வேணும் மட்டும் இருக்குமா இப்படி? வா போய் பார்த்துட்டு வருவோம்.